அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய at NEET Physics by Arun அப்படிங்கிற இந்த சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கு அலை ஒளியியல், அதாவது Wave Optics அப்படிங்கிற பாடத்துல ஒரு கேள்வி நம்ம பார்க்க போறோம். என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, இந்த பாருங்க, ஒரு இடைமுகத்தில் ப்ரூஸ்டர் கோணம் ஐபி அமைய வேண்டிய அமைப்பு. இடைமுகம்னா என்ன சார்? வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்துக்கு ஒளி செல்லும் பொழுது அந்த பரப்பு இருக்கு இல்லையா, ஊடகத்துடைய பரப்பு, அதைத்தான் இடைமுகம். ரெண்டுக்கும் மத்தியில் இருக்கு இல்லையா, அதனால இடைமுகம் சொல்றோம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஐபி, அதாவது ப்ரூஸ்டர் கோணம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய மதிப்பு அமைப்பு எப்படி இருக்கும்னு சொன்னா சொல்றான், ஐபி என்பது நாற்பத்தைந்து டிகிரிக்கு மேல தொண்ணூறு டிகிரிக்கு கீழே உள்ள இருக்கும். இருக்குமா சார்? பார்க்கலாம். இல்ல sir, I B is equal to சரியாக தொண்ணூறு டிகிரி இருக்கும், இல்ல ஜீரோவில இருந்து முப்பது டிகிரிக்குள்ள இருக்கும், முப்பதுல இருந்து நாற்பத்தைந்து டிகிரிக்குள்ள இருக்கும். இதுல எது சார் சரி? வெரி வெரி சிம்பிள் ப்ராப்ளம். ஒரு பத்து செகண்ட்ல நீங்க இதை சால்வ் பண்ணிடலாம். ப்ரூஸ்டர் விதிப்படி tan I B is equal to N. என்கிறது என்ன சார்? என்னன்னு சொல்லலாம், அல்லது மியூன்னு சொல்லலாம். அது ஒளி விலகல் எண். இந்த ஒளி விலகல் என்னன்னா என்ன சார்? அதாவது ஒளியினுடைய திசை வேகம், காற்றில் ஒளியின் திசை வேகத்துக்கும் வேறொரு ஊடகத்தில் ஒளியினுடைய திசை வேகத்துக்கும் உள்ள விகிதம். அப்ப காற்றினுடைய ஒளி விலகல் என்ன சார்? அதே தானே இருக்கும், n is equal to ஒன்னு என்று இருக்கும். மற்ற ஊடகத்துக்கு எப்படி சார் இருக்கும்? காற்றை விட கண்டிப்பாக வேக்குவம் விட காற்றை விட மற்ற ஊடகங்களில் ஒளி மெதுவாகத்தான் செல்லும். அதனால என்னுடைய மதிப்பு ஒன்னை விட அதிகமாகத்தான் இருக்கும். நான் படிச்சிருக்கிறோம், கண்ணாடிக்கு one point three three sorry கண்ணாடிக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ், தண்ணீருக்கு ஒன் பாயிண்ட் த்ரீ த்ரீ, வைரத்துக்கு டூ பாயிண்ட் ஃபைவ், இப்படி நிறைய படிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படையில காற்றுக்கு மினிமம் ஒன்னு, பிற ஊடகங்களுக்கு அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அப்போ tan I B is equal to ஒன்னுன்னா I B எவ்வளவு சார்? நாற்பத்தஞ்சு டிகிரி மினிமம். அதுக்கு மேல எது வரைக்கும் இருக்கா? தொண்ணூறு நாளே இன்ஃபினிட்டி வந்துடும். Nine tan ninety is equal to infinity இல்லையா? ஸோ அந்த அடிப்படையில ஐபி என்பது நாற்பத்தைந்து டிகிரிக்கு மேலே தொண்ணூறு டிகிரிக்கு உள்ளே என்பது முதல் தெரிவு, சரியான தெரிவு. Option one is right. So one is the right answer. Okay, that's all. You will see some. ஆக ஒன்னாவது ஆன்சர் வந்து சரியான விடை அப்படிங்கறத நம்ம பார்த்திருக்கோம். ஓகே, சோ அடுத்த வீடியோல இதே Wave Optics அலை ஒளியியல்ல இன்னொரு கணக்கு நம்ம பார்க்கலாம். அதுவரைக்கும் அனைவருக்கும் வணக்கம்.